இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றோம். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான ஊர்களில் போய் பேசலாம், போய் பரப்புரை பண்ணலாம். ஆனா அதையெல்லாம் விட நாம் தமிழர் கட்சிக்கு இந்த திருக்குவளையில பேசுறது ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு வேலை. இந்த திருக்குவளையில வந்து பேசணுங்கிறதா என்னுடைய பல ஆண்டு கால கனவு. இந்த கனவை நான் இங்கே வேட்பாளராக வந்து என் கனவை நிறைவேற்றுவேன் என்று நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. எங்கள் பொறுப்பாளர்கள் சொன்னாங்க, பழனிவேல் அண்ணன் சொன்னாங்க, ரொம்ப அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சாங்க, திருக்குவளையில மட்டும் அவரை பேசுறாங்க, அங்க உள்ள மக்கள்லாம் ரொம்ப சூடா இருப்பாங்க. சரிங்களா, நான் அந்த மனிதர்குல மாணிக்கத்தை தொடமாட்டேன், பேச மாட்டேன், அவர் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க முன்னாடி நாம் தமிழர் கட்சியின் சின்னமான இந்த மைக்ல இந்த ஒளி வாங்கில பேசிட்டு இருக்கேன். நேற்று வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி போனோங்க. அப்போ ஒரு காவல்துறை அதிகாரிலாம் பொதுவா திமுக தான் வாக்களிப்பாங்க, திமுக கூட்டணி தான் வாக்களிப்பாங்க. ஆனா இந்த முறை வந்து அவங்க மனசு மாறிட்டாங்க. திமுகவுக்கு வாக்களிச்சு வாக்களிச்சு மக்கள் வாய்க்கரிசி போட்டதுதான் மிச்சம். அதனால இந்த முறை காவல்துறை அதிகாரிகள் ஒரு உன்னதமான ஒரு உறுதிமொழி எடுத்துட்டாங்க. எந்த கூட்டணியும் இல்லாம தனித்து களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு தான் இந்த முறை காவல்துறை அதிகாரிகள் வாக்களிப்போம் என்கின்ற ஒரு உறுதிமொழியை ஏற்றதுனால எங்க கிட்ட சொன்னாங்க, அன்பா சொன்னாங்க, அம்மா நீங்க இதை ஒளி வாங்கின்னு தமிழ்ல சொல்லாதீங்க, மைக்குன்னு இங்கிலீஷ்ல சொல்லுங்க, அப்படின்னா தான் புரியும்னு சொன்னாங்க. இந்த ஊர்ல பிறந்த மனிதகுல மாணிக்கம் 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1967 69 காலகட்டத்துல எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த காலகட்டத்துல 67ல தமிழ்நாட்டின் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் இந்த திருக்குவளையில் பிறந்த அந்த மனிதகுல மாணிக்கம் தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று வந்து ஆட்சி அமைத்த அந்த மனிதகுல மாணிக்கம் இன்று எங்கே இருக்கிறது, எதிலே இருக்கிறது தமிழ் என்ற அளவுல கொண்டு போயிட்டாங்க. அவரை மட்டும் பேசிடாதீங்க, அவரை தொட்டுட்டீங்கன்னா கலவரம் நடந்த திருக்குவளையில, கலவரமே நடந்துருமானா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உண்மையிலேங்க இந்த காவேரி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வராம இருக்கிறதுக்கான காரணம், கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய nagapattinamத்துக்கு காவேரி வராம இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த ஊர்ல பிறந்த அந்த மனிதர்குல மாணிக்கம் தான். 1924ல காவேரியில தமிழர்களுக்கு கிடைத்த நீரின் அளவு 575 TMC, 575 TMC.
இன்னைக்கு 100 ஆண்டுகள் கழித்து 2024ல நமக்கு கிடைக்கக்கூடிய காவிரி நீரின் அளவு வெறும் 177.25 TMC. 575 TMC எங்க இருக்கு? வெறும் 177.25 TMC எங்க இருக்கு? நம்மளுடைய உரிமை பறிப்பிற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது இந்த ஊர்ல பிறந்த அந்த மனிதர்குல மாணிக்கம் தான் காரணம். 1971ல காவிரி பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசாங்கம் டெல்லியில் இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போடுது. அப்போ பிரதம அமைச்சராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் இந்த மனிதர்குல மாணிக்கத்துக்கு ஒரு போன் போடுறாங்க, ஒரு தொலைபேசி அழைப்பு. நாங்க கர்நாடகாவில் ஆளுங்கட்சியாக இருக்கோம், அதனால நீங்க இந்த காவிரி பிரச்சனைக்கு உச்சநீதிமன்றத்துல போட்டிருக்கக்கூடிய இந்த கேஸ நீங்க வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மையார் மிரட்டுறாங்க. அவர் யோசிக்கவே இல்லையே, காவிரி நீர் வரலன்னா தமிழ்நாட்டுல தஞ்சை மண்டலத்துல, ஒருங்கிணைந்த தஞ்சை மண்டலத்துல விவசாயம் நடக்காது, விவசாயம் நடக்கலன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதாரம் இருக்காது. அந்த காலத்துல நெற்களஞ்சியமாக இருந்தது தஞ்சை மண்டலம். தஞ்சை மண்டலத்துல நெல் விளைஞ்சா இந்தியாவுக்கே சாப்பாடு போடலாங்கிற ஒரு நிலைமை இருந்தது. இருந்த போதும் காவிரி வரலன்னா எனக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருந்த உச்ச நீதிமன்ற வழக்கை வாபஸ் வாங்கி தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்தது இந்த ஊர்ல வர அந்த மனிதர்குல மாணிக்கம் தான். அப்ப வராத கோபம், அப்ப வராத கலவரம், இப்ப அவர் பேசுற கலவரம் வருதா அவருக்கு? வருதா? தமிழ் ரத்தம் ஓடுதா இல்லையா? இங்க இருக்கக்கூடிய திமுக காரர்கள், என் அண்ணன் தம்பிகள், என் அப்பா பெரியப்பாக்கள், என் சித்தப்பாக்கள், அவர்கிட்ட கேட்கிறேன், காவிரி வரல, அதுக்கு காரணம் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மனிதர்குல மாணிக்கம் டெல்லியில இருந்த வழக்கை வாபஸ் வாங்கதான் காரணம். அப்ப மட்டும் ஏறி அடிச்சிருந்தோம்னா இன்னைக்கு காவிரி வந்திருக்கும். அது ஒரு பாயிண்டா. அடுத்து பாருங்க, 1974ல இந்த கச்சத்தீவு நீங்க ஒரு தீவு இருந்தது. அது பாரம்பரியமாக தமிழ்நாட்டுக்குரிய சொத்து. கடைசியாக தமிழ் மன்னராக இருந்த சேதுபதி மன்னருக்கு இருந்த சொத்துங்க அது. அந்த சொத்தை இந்திரா காந்தி அம்மையாரு ஏதோ அப்பா வீட்டு சொத்தை பிச்சை போடுற மாதிரி கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த மனிதர்குல மாணிக்கம் நினைச்சா தடுத்திருக்கலாம், ஆனா தடுக்கல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, ஆர்டிகல் 3 படி இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய குண்டூசி முனைகளவு நிலத்தை கூட நீங்க அடுத்த நாட்டிற்கு கொடுப்பதாக இருந்தால் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பெரும்பான்மை ஆதரவை நீங்க பெற்றிருக்கணும். கச்சத்தீவை இந்திய நாடாளுமன்றத்தின் பெரும்பான்மை உறுப்பினர்களுடைய ஆதரவு இருந்தால்தான் கச்சத்தீவை இந்திய நாட்டிலிருந்து இலங்கைக்கு கொடுக்க முடியும் என்கின்ற சட்டம் இருப்பது ஐயா அந்த மனிதகுல மாணிக்கத்துக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தோம் எங்க நம்ம மேல இந்திரா காந்தி அம்மையார் ஊழல் வழக்கு போட்டுருவாங்களோ, நம்ம எங்க பாளையங்கோட்டை சிறையில பாம்புகள் பள்ளிகள் நடுவில் என்று சொல்லி நம்மளை சிங்கி அடிக்க விட்டுருவாங்களோ என்று பயந்து தமிழர்களுடைய உரிமையை விட்டு கொடுத்த இந்த துரோகி இந்த ஊர்ல பிறந்த மனிதர்குல மாணிக்கம். ஏன்பா இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டு கொடுத்தீங்க? தமிழர்களுடைய மீன்பிடி பரப்பு குறையுது, தமிழர் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, மீனவர்களுக்குள்ள சண்டை வருது என்று இந்த ஊர்ல ஒரு கலவரமும் நடக்கலையே ராஜா. இந்த மனிதர்குல மாணிக்கம் தமிழர்களுக்கு எதிரான அத்தனை துரோக செயல் செய்யும் போது வராத கலவரம். இங்க நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கார்த்திகா பேசும்போது வருது அப்படின்னா உங்களுக்கு ஓடுறது உண்மையிலே தமிழ் ரத்தம் தானா? தமிழ் ரத்தம் தானா? நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் பிறந்தவர்கள் தானா நீங்கள் என்பதை சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு துரோகம், எவ்வளவு துரோகம். 2009 ஈழத்துல அங்க லட்சக்கணக்கான உறவுகள் பாஸ்பரஸ் குண்டுகளால, கொத்து குண்டுகளால செத்தாங்க, அணு அணுவா செத்தாங்க. குழந்தை குட்டிகளை கூட விடல, எல்லாத்தையும் அழிச்சு கொன்னாங்க. அப்ப ஐயா இந்த மனிதகுல மாணிக்கம் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு? உலக தமிழகத்தின் தலைவர் என்று பட்டம் கூட தெரிஞ்ச இந்த மனிதகுல மாணிக்கம் என் தமிழ் மக்கள் அங்கே செத்து விழுந்துட்டு இருக்காங்க. என் தொப்புள் கொடி உறவுகள் அந்த போய் மண்ணோட மண்ணாக மக்குது. அதற்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ண துப்பு இல்லைங்க. 2009 நான் கோயம்புத்தூர் பிஎஸ்சி கல்லூரியில 2ஆம் வகுப்பு இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில அறிவிப்பு வருது, 2 வாரம் இங்க இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அனைவரும் விடுப்புல போயிடணும், விடுதி கூட செயல்படாது என்று. அன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் எங்களை விட்டுருந்தா நாங்க போராட்டம் பண்ணியாவது அங்க நடந்த ஈழ இனப்படுகொலை நாங்க தடுத்து நிறுத்திருப்போம். ஆனா கல்லூரி மாணவர்கள் கையில அதிகாரம் போயிடுச்சு அப்படின்னா எங்க நம்ம டம்மி பீஸ் ஆயிடுவோம் என்று இந்த திருக்குவளையில் பிறந்த அந்த மனிதர்களை மாணிக்கம் பயந்தது. எங்களை போராட விடாமல், எங்களை ஒன்று சேர விடாமல் தடுத்தது இந்த மனிதர்களை மாணிக்கம் தான். இப்படிப்பட்ட தமிழின துரோகியை பேசினா இந்த ஊர்ல கலவரம் வரணும்னா அந்த கலவரம் வரட்டுமேயா, அந்த கலவரம் வரட்டும், வரட்டும். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சின்னம் வழங்கி வச்சிருக்காங்க, திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம். நாடு சொல்லுவாங்க எப்பயுமே கழுத தேஞ்சி கட்டணமான கதை அப்படின்னு. இந்தியாவோட 1952 விடுதலை பெற்ற இந்தியாவோட முதன் முதலாக தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல் நடக்கும் போது முதன் முதலாக மாண்புமிகு எதிர்கட்சியாக உட்கார்ந்திருந்தது இந்த கம்யூனிஸ்ட் தான், இந்த கம்யூனிஸ்ட் தான். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் கண்ணுல விரல விட்டு ஆட்டின கட்சி கம்யூனிஸ்ட். இன்னைக்கு பாருங்க, தளபதி ஸ்டாலின் ஆதரவு பெற்ற சின்னம். எந்த படைக்கு அவர் தளபதியா இருந்தாரு? என்ன படை தளபதியா இருந்தாரு? அவர் தலைமையில் ஒரு பேரு, அது ஒரு கேடு. என்ன தகுதி இருக்கு? கர்நாடகாவுக்கு பிறந்துட்டார், அதனால ஒரு தகுதியா? என்ன தகுதி இருக்கு? சிந்திக்கணும்.
அறிவில் சிறந்தவர்கள் தமிழர்கள், ஆற்றலில் சிறந்தவர்கள் தமிழர்கள், உழைப்பில் சிறந்தவர்கள் தமிழர்கள். அறிவில் சிறந்த தமிழர்களுக்கு, 8 கோடி தமிழர்களுக்கு எந்த வித தகுதியும் இல்லாத ஸ்டாலின் முதலமைச்சரா? சீ, கேவலம், கேவலம், அசிங்கம். பொம்மை பொம்மை முதலமைச்சருங்க மோடி. இந்த நாட்டுக்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிராக எத்தனையோ சட்டங்கள் கொண்டு வர்றாரு. காடுகளை எல்லாம் அழித்து தனிப்பெரும் முதலாளிகள் தன்னுடைய லாப வேட்டைக்காக காடுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற சட்டம் கொண்டு வர்றாரு. திமுக எம்பிக்கள் 39 எம்பிக்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினாங்களா? ஒரு வார்த்தை. கடல்ல 12 நாட்டிக்கல் மைல் இருந்து 200 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் தனிப்பெரும் முதலாளிகள் கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கலாம் என்று மோடி அரசாங்கம் சட்டம் இயற்றும் போது ஸ்டாலினின் எம்பிக்கள் என்ன வாயில வச்சிருந்தீங்க? என்னத்தை வாயில வச்சிட்டு இருந்தீங்க? கேட்கறதுக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு துப்பு இருந்ததா? துப்பு இருந்ததா? கூட்டணி கட்சி தானே நீங்க. ஒரு தோழமை சுட்டு போனீங்களே, தோழமை சுட்டு, அதை பண்ணிருக்க வேண்டியதானப்பா. இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டம் வருது, CAA, NRC, NPR சட்டம் வருது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் மட்டும் இல்ல, இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை அற்றவர்களாக மாத்தி விடுவாங்க, அது வேற. தமிழர்களுக்கு குடியுரிமை அற்றவர்களாக மாறிடுவாங்க. தமிழர்கள் நமக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரே சட்டம் தான் வச்சிருக்கான். 8 கோடி தமிழ்நாட்டு மக்கள் இந்த நிலத்துல 2000 ஆண்டுகளாக நின்னு வாழ்றோம், நின்னு வாழ்றோம். நம்மளை குடியுரிமை அற்றவர்களாக மாத்தி விடுவான் அந்த மோடி. இந்த சட்டம் கொண்டு வரும்போது கருணாநிதிக்கு பிறந்ததுனால இன்னைக்கு அரசியல் இருக்கக்கூடிய கனிமொழி கருணாநிதி என்ன எண்ணத்தை வாயில இருந்து பேசுறாங்க? என்ன பேசுறாங்க? என்ன பேசுறாங்க? ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. இதுக்கு தான் திரும்ப திரும்ப வாக்களிச்சிட்டு இருக்கீங்க, இதுக்கு தான் திரும்ப திரும்ப வாக்களிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கொடுங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்திய நாடாளுமன்றத்துல கர்நாடகாவை சேர்ந்த எம்பி ரேவண்ணாங்கிறவரு தில்லா பேசுறாரு, காவேரியில மேகதாட்டு அணையை கட்டுவது கன்னடர்களின் உரிமைன்னு. அம்மையார் கனிமொழி கருணாநிதி, ஐயா TR Balu, Tiruchi Siva, யாராவது ஒருத்தர் ஒருத்தர் பேசலையே. அப்படி எப்படி காவேரி வரும்? காவேரி வந்துச்சுன்னா தான் இங்க விவசாயம், விவசாயம் இருந்தா தான் வாழ்வாதாரம், நீர் இருந்தா தான் சோறு, சோறு இருந்தா தான் உயிர், உயிர் இருந்தா தான் உலகம். நீரே வரலன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? யோசிக்கணும்ல, யோசிக்கணும்ல. இப்ப நாங்க வந்து வச்சுக்கோங்க, நாங்க மட்டும் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ரேவண்ணா பேசிடுவாரா? அவர் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே காவேரியில மேகதாட்டு அணையை கட்டுவது எங்களுடைய உரிமை, கன்னடர்களின் உரிமை என்று பேசி முடிக்கும் முன்பே அந்த அணையை கட்டலைன்னா அந்த அணையை உடைப்பது தமிழர்களாகிய எங்களுடைய கடமை என்று நாங்கள் முழங்கியிருப்போம், கட்டாயம் முழங்கியிருப்போம், கட்டாயம் முழங்கியிருப்போம். அவன் எப்படி கட்டுறான்னு பார்ப்போமே. காவேரி வரணும்னா ராஜா கார்த்திகா டெல்லிக்கு போகணும், ஞாபகம் வச்சுக்கோ. வேற யாராலையும் முடியாது. nagapattinam மக்களவை தொகுதியில 9 வேட்பாளர் போட்டியிட்டாங்க. நான் இருக்கேன். 9ல நான் ஒருத்தி மட்டும்தான் பெண். நான் ஒருத்தி மட்டும்தான் பெண். பெண் என்பதற்காக நான் உங்ககிட்ட கெஞ்சி வாக்கு கேட்கல. எல்லாத்தையும் விட, இதுவரைக்கும் நீங்கள் தேர்ந்தெடுத்த எம்பிகளை விட, எம்எல்ஏக்களை விட ஆகச்சிறந்த ஒரு அரசு நிர்வாகத்தை nagapattinam மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய 13 லட்சம் மக்களுக்கு நான் உறுதியாக செய்வேன், உறுதியாக செய்வேன். அந்த உறுதியில, அந்த நம்பிக்கையில நான் போட்டியிடுறேன். கனிமொழி கருணாநிதி மாதிரியா? கருணாநிதிக்கு பிறந்துட்டாங்க. அதை தவிர அக்கா கனிமொழி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு அரசியல் இருக்கு? இதுவரைக்கும் ஏதாவது ஒரு போராட்டம்? அதிமுக ஆட்சியில் சொல்லுவாங்க, அதிக இளம் விதவைகளை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இப்ப எப்படி பாருங்க ஏங்கா, இப்ப எப்படிக்கா இருக்கு? கேள்வி கேட்கணும்ல, கேள்வி கேட்கணும்ல. என்னங்க தகுதி இருக்கு? என்னங்க போராட்டம் பண்ணிருக்காங்க? நான் பல ஆண்டுகள் ஜெர்மனியில வச்சிருக்கேன். 2017ஆம் ஆண்டு ஜெர்மனியில இருக்கக்கூடிய ஸ்டுட்கார்ட் நகரத்துல அங்க இருக்கக்கூடிய இல்ல தமிழர்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணிருக்கேன். அந்த திமிர்ல, அந்த தைரியத்தை வந்து நிக்கிறேன். 2017ஆம் ஆண்டு ஜெர்மனியில இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி அந்த செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினராக இணைந்திருக்கிறேன். அந்த திமிர்ல, அந்த தைரியத்தை வந்து நான் இங்க போட்டியிடுகிறேன். 2018ல இருந்து ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டம், மீத்தேன் திட்டத்துக்கு எதிரான போராட்டம், ONGC CPCL எதிரான போராட்டம், காவேரிக்காக போராட்டம், முல்லை பெரியாற்று அணை சிக்கலுக்கான போராட்டம், பாலாற்றுக்கான போராட்டம், நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டம், எல்லா போராட்டத்திலும் நான் பங்கேற்றிருக்கேன். மக்களின் குரலாக இதுவரைக்கும் நான் உழைச்சிருக்கேன். மக்களின் குரலை மக்களவை இனிமேல் எதிர்ப்பேன் என்கின்ற ஒரு உறுதிமொழியோடு நான் இந்த காலத்தில் போராடிக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு வாய்ப்பு கொடுங்க. என்னை நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் என்று பார்க்காதீங்க. வாக்குச்சாவடிக்கு போங்க. ஏப்ரல் 19 உங்களுடைய வாக்குச்சாவடிக்கு போங்க. உங்களுக்கு நீங்க வாக்களிக்க முடியும் என்றால் இந்த முறை நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துல போட்டியிடக்கூடிய எனக்கு கார்த்தியாய உங்கள் வீட்டு பிள்ளைக்கு, உங்கள் வீட்டு மகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு, ஒளிவாங்கி சின்னத்துல ஒரு வாக்கு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.